இப்போ வந்து ஒரு பொதிக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு காட்ட போகிறோம்.
ம். கவனமாக கொண்டு போங்க.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான உதவி காணொளி ஒன்று தான்.
ம்.
இந்த உதவி வந்து எங்களூடாக செய்யலை, நேரடியாக வந்து அம்மா அந்த ஒரு அம்மா வந்து இந்த உதவியை வந்து வழங்குறதுக்கு இப்போ வந்து கொண்டு இருக்கிறா.
ம். ம். அவ எங்களடியில் கதைச்சு இப்போ தான் வந்து நேரவே அதை வந்து செய்ய போகிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தப்பா.
ம் ஆனால் உண்மையிலே இப்படி செய்யக்குள்ள இன்னும் எங்களுக்கு நல்ல சந்தோஷம்.
நல்ல சந்தோஷம். அப்போ வந்து அவள் வந்து வந்து கொண்டிருக்கிறா என்ன இப்போ கொழும்புல இருந்து.
ஓ இப்போ கொழும்புல இருந்து வர அவன் வந்து வெளிநாட்டில் இருந்து இப்போ கொழும்பு வந்து இப்போ வந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் ஏற்கனவே அந்த பொருட்கள் எல்லாம் கடையில் ஒழுங்குபடுத்தி வச்சிருக்கிறோம்.
ஒழு ம்.
இப்போ வந்தோடனே வந்து அவ கூட்டி கொண்டு போய் கடையில் அதை பில் போட்டு எடுத்து அப்படியே கொண்டே வந்து ஜிஎஸ் ஆக்களோடையும் கதைச்சாச்சு.
ம். கதைச்சாச்சு.
அப்படியே நேரடியாக கொண்டே கொடுக்க போகிறோம்.
பாதிக்கப்பட்ட கிராமத்துக்கு வந்து அதை வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம்.
ம் கிட்டத்தட்ட நூறு நூற்றி அஞ்சு பொதியாக இருக்குமென்னு நினைக்கிறேன். என்ன
ம். உண்மையிலேயுமே தான் ஒரு பெரிய ஒரு தொகைக்கான ஒரு பொதி பொதி முந்நூற்றி ஐம்பது ரூபாய் கிட்ட பெருமண்டு நினைக்கிறேன்.
ஆனால் அமௌண்ட் கூடின பொதி இப்போ நாலாயிரத்தி ஓ
கிட்டத்தட்ட ஒரு நூற்றி சொச்ச பொதிக்கு வந்து ஒரு அஞ்சு லட்சம் ரூபா பணம் வந்து செலவழிச்சு தான் அந்த பெறுமதியான பொருளை வந்து கொடுக்க போகிற அம்மா வந்து.
அப்படியே நாங்கள் தொடர்ந்து காணொலியை பார்ப்போம்.
காணொலியை பார்ப்போமோ?
என்ன
இப்போ அந்த காணொலிக்குள்ளே அம்மா வாராவோ என்னவோ தெரியலை, எனக்குதான் தெரியும், எங்களுக்கு கேட்கவும் இல்லை.
தெரியலை, நாங்கள் இன்னும் கேட்கவும் இல்லை. இப்போ அம்மா கேட்டால் தான் அடுத்த கட்டம் என்ன செய்யலாம்னு பார்க்கலாம்.
ம்.
அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம்.
காணொலியை பார்ப்போமோ?
இப்போ வந்து அம்மா வந்துட்டா. அம்மா வந்து லண்டன்ல இருந்து வந்திருக்கிறா. அம்மா வந்து முகம் காட்டுறதோ பேர் சொல்கிறதோ வேண்டாம் தம்பின்னு சொன்னா. இப்போ நாங்கள் ஒழுங்கு பண்ணி நான் கடைக்கிட்ட வந்துட்டோம்.
ஓ, இந்த ஸ்டோரில் தான் ஏற்றிருந்தாங்க. ம். விலை விலையல் வந்து தரமான பொருள் விலையில வந்து நாங்கள் கதைச்சி பேசி செய்யலாம்.
அரிசி மட்டும்தான் ஒரு அஞ்சோ ஆறோ பேக் அடிச்சு கொண்டு இரண்டாவது அஞ்சு கிலோ பேக் முடிஞ்சுது.
இருக்கு அது பேக்கோட இருக்கிற. ஆ. முடிஞ்சு.
அரிசி விலையும் கூடிட்டு எடுக்க இல்லை.
ஆ.
இந்த இருபத்தஞ்சு கிலோ தான் அஞ்சு கிலோ அடிச்சு கொண்டு உழைச்சி அடிச்சு.
ஆ, ஃப்ரிட்ஜ் அடித்து கொண்டிருக்கிறீங்க. ஆ, சரி. ஓகே, பார்த்து கொண்டு வருவோமா?
இப்போ வந்து ஒரு பொதிக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு காட்ட போகிறோம்.
ம். அஞ்சு கிலோ அரிசி, அதே மாதிரி அஞ்சு கிலோ மாவு வந்து எடுத்துருக்குறோம்.
அரிசி
இங்கே வந்து சீனி ரெண்டு கிலோ, அதோட வந்து சோயா மீட் பேக்கெட் ரெண்டு பேக்கெட் இருக்குது. ஒரு டின் மீன் உண்டு. அதோட வந்து பால்மா சின்ன பேக்கெட் தான் எடுத்துருக்குறோம். இதில் இதில் வந்து பார்த்திங்கன்னா பனடோல் சித்தாளவை நுழம்பித்திரி. இதில் வந்து பருப்பு ரெண்டு கிலோ. இதில் பார்த்திங்கன்னா தேயிலை நூறு கிராம், ஒரு சமோசா பேக்கெட். இவ்வளவு தான் இதுக்குள்ள ஒரு சோப்பும் இருக்கும் உங்களுக்கு.
இதுக்குள்ள டெட்டோல் சோப்பும் இருக்கும்.
லைப்ரரி
லைபோயா?
ஆ இல்லை, ஆ இதுக்குள்ளான் இருக்கும்.
ஆ, சரி சரி. ஓ, இதுக்கான சோப்பு இருக்குது. ஒரு லைபோ சோப்பும் இருக்குது இல்லையா?
ஆ இந்த இருக்குது.
ம். இவ்வளவு தான் ஒரு பொதிக்குள்ளே வரப்போகுது. என்ன அப்படியே ஃபுல்லாக அப்படியே பேக்கிங்களை இனி நாங்கள் வந்து ஏற்றுற வேலை தான் செய்ய வேணும்.
ம்
எங்களோட அம்மாவும் வந்து இணைஞ்சிட்டா நான்.
ஓ ஓ
ம். சரி, அப்படி பேக்கை போட்டுட்டு அண்ணா
இப்போ நாங்கள் சாமான ஏற்றுற வாகனம் வந்து வந்துட்டுது.
வேணுமோ?
அடிச்சிருக்கு கேளுங்க. அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா அடிச்சிருக்கு கேளுங்க.
சுஜி கடைக்கு வந்து இப்போ வியாபாரம் செய்ய வலிக்கிட்டா.
கேட்டுட்டு ஓ இது பரவாயில்லை.
இப்போ வந்து சாமான்கள் எல்லாம் ஏற்றப்படுது.
செய்கிறேன்னா அவைகளுக்கும் பாதிப்பு இல்லை தானே. அப்போ விரும்புகிறது கூட
ஆனால் இல்லை, இருபத்தி நாலு இதில் ஆறு போகுது. பத்து கிலோ பிரிச்சு.
எத்தனை நாற்பத்தேழு வந்துட்டா.
அஞ்சு அஞ்சு அவ தூக்கி போகிறீங்க, அஞ்சு அஞ்சு அவ தூக்கி கொண்டு போகிறீங்க.
அரிசி மட்டும் தானே வந்திருக்கு.
ஓ, மாவு ஒரு பேக் போயிட்டு
மாவு ஒரு பேக் வந்து
ஒன்பது ஐம்பத்தஞ்சு. இது எடுக்கட்டா?
வேண்டாம் என்ன நாங்களே எழுத்தி நம்ம இருக்க வேண்டாமா?
தொண்ணூற்றி ரெண்டு நாலு.
இப்போ கிட்டத்தட்ட வாகனம் ஃபுல்லாக ஆகிட்டுது. எல்லாம் ஏற்ற இடம் காணுமோ? காணுமேண்ணா. அடுத்தது பில் போட போகிறோம். நூற்றி அஞ்சு பொதி. அம்மா வந்திருக்கிறபடியா எங்களுக்கு கணக்கு பார்க்குற தேவை இல்லைன்னு.
இருந்தாலும் நாங்கள் அதை வந்து சொல்லிக்கொள்கிறோம். என்ன ஒரு பொதிக்கான அமௌண்ட் வந்து நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா படி நூற்றி அஞ்சு பொதி எடுத்திருக்கிறோம் நாங்கள்.
ம் நூற்றி அஞ்சு பொதி மொத்தமாக எவ்வளோ வந்திருக்குது? நாலு லட்சத்தி உங்கள் மேலே போட்டிருக்கு.
நாலு லட்சத்தி ஐம்பத்தையாயிரத்தி எழுநூறுரூவா காசு வந்து வந்திருக்குது.
ம்
ம் அப்படின்னாக்கா அந்தபடி எனக்கு மகனாக ட்வின்ஸ் பிள்ளைகள்.
இப்போ வந்து சாமானெல்லாம் வேண்டி எடுத்தாச்சு.
ஆ நான் ஒன்றாண்ட சொல்லிட்டு ஒரு ஒரு ஸ்தலம்
இனி நாங்கள் இதிலிருந்து ஜிஎஸ் ஆஃபீஸுக்கு போக போகிறோம். அங்கே போயிட்டு அப்படியே தொடருவோம்.
ஒரு மற்றதையும் இருக்குது. நானூறு நானூறு
இப்போ வந்து சாமானெல்லாம் ஜிஎஸ் ஆஃபீஸுக்கு கொண்டு வந்தாச்சு.
ஆ
எல்லாரையும் கூப்பிட்டுமாச்சு. இது உமையாள்புரம் ஜிஎஸ் ஆஃபீஸ் தானே?
ம் ரசாயனபுரம் பக்கம், அதோட வந்து விழாவுடையில ஒரு பக்கம் அங்கால வந்து குடுபடாமல் இருந்த மக்களுக்கு வந்து குடுபட போகுது.
எந்தெந்த பிரிவு கொடுக்க போயினா அதோட ஜிஎஸ் நிற்கிறார்.
ம்
என்னென்னு சொன்னால், இந்த கடந்த கால வெள்ளத்தின் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட உமையாள்புரம் கிராம மக்களுக்கான வெள்ள அனர்த்த உலர்ணவு பொதிகளை வழங்கியமையிட்டு கிராம மக்கள் சார்பாகவும் கிராம அபிவிருத்தி சங்கங்கள் சார்பாகவும் கிராம அலுவலர் சார்பாகவும் உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த எங்களை இந்த இடர் இந்த ஒரு முக்கியமான நேரத்தில் உங்களுடைய இந்த பெரிய உதவியை நாங்கள் மனமார்ந்து வரவேற்றுக் கொள்கின்றோம். நன்றி அம்மா. சண்முகலிங்கம் மோகனாதேவி அம்மா. சுஜி அவ அம்மா தான் தரையிலையா?
இது இதை வாங்க, இங்கே அம்மாட்ட வாங்குவோம், அம்மாட்ட வாங்குவோம். ரைட்.
அடுத்தாள் வாங்க வரலையா? சைன் தான் பிரச்சனை இல்லை, சைனும் வச்சு தான் எடுக்கணும். இப்போ ரெண்டு சமயம் அவங்க வெயில்ல நிற்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் மினிமம்
இல்லை, கவனமாக கொண்டு போங்கம்மா. ம்
என்ன இல்லாத
ம் ம் தூக்குவீங்களா தம்பி? அரை மணிக்குள்ள விடுவாங்க.
சோறு கொண்டு விடுங்க. நீங்க ஜோகலிங்கத்துக்கு தான் சைன் பண்றீங்க. ம் ஜோகலிங்கம் ஜோகலிங்கம் அதில் பண்ணுங்க, அதில் பண்ணுங்க. அடுத்தது சுகன்யான்றது நீ அம்மா. சரி சரி, பை பை பை. அக்கா நீங்கள் சைன் பண்ணிட்டீங்கல்லங்க. நீங்கள் அவர்த்த ஆ நீங்கள் சைன் பண்ணிட்டீங்க.
வேறு யாரும் வந்ததா?
தம்பியோட பிடிப்பீங்களா?
தூக்குவீங்களா அப்படி வேறு? ஆ, அரை டைம் கொடுத்து மாறி கொண்டு போங்க. ஆ
அக்கா போங்க. ஆ சைன் வச்சுட்டீங்க, சைன் வச்சுட்டீங்களா? இன்னும் ரெண்டு சைன் வச்சாச்சா?
ஹலோ, நன்றியா.
ஆமாம், நீங்கள் சைன் வச்சுட்டீங்க. ஆ ஒரு நாள் ஹலோ வணக்கம்.
போன இங்காலையும் ஃபேன் வச்சுட்டீங்களா?
வணக்கம், சொல்லுங்க.
இல்லை, அடுத்தது இந்த அடுத்தடுத்து எல்லாம்
இல்லை ஜிஎஸ் ஆஃபீஸில் ஆ சைனக்கடை தம்பி சொல்கிறேன். ஜிஎஸ் ஆஃபீஸில் வந்தீங்களா? ஏன்? ஆ
சைன் வச்சுட்டீங்களா? ம்
இது பேக் மாறி வைக்கணும்.
ம்
ஒவ்வொன்று ஒன்றா கொட்டி கொட்டி பேக்கை கொடுக்கணும்.
என்ன ரெண்டு இடத்துல என் சைன் பஜ்ஜி வரபடியா நேரம் செல்லு தானே?
ஆமாம், சைன் வச்சுட்டீங்களாம்மா?
ஆ
கவனமா வாரம் தூக்குவீங்களா?
தூக்குவீங்களோ? அரையும் கூட்டி கொண்டு வந்தால் பார்த்து கொண்டு வாங்க.
எங்கே வைக்க போகிறீங்களா? எங்கே வைக்க போகிறீங்க? இங்கே வைக்கிறேன் நடுங்கய்யா.
பாக்கியத்துக்கு பாக்கியம் போட்டும்.
மழை வேற போது, வேகமாக கொண்டு போங்க எல்லாரும். பிடிச்சோன்னு போங்க.
கலந்துருக்கா? கலந்துருக்கா? நான் குடிக்கிறேன். எங்க இது ரெண்டாவது பேப்பர்ல சைன் வச்சுனீங்களா?
சைன் பஜ்ஜாக்கள் வாங்கோ. சைன் வச்சுட்டீங்களாக்கா?
வச்சிட்டு வாங்க, வச்சிட்டு வாங்க, கவனம் கொண்டு வச்சிட்டு வாங்க, பரவாயில்ல.
இந்தாங்க, கவனமாக கொண்டு போங்க. தூக்குற கஷ்டம், கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க.
ஐயா தூக்கு வேறாமா?
ஐயா வணக்கம். என்ன தெரியுமா?
தெரியுது.
போங்க, அப்புறம் கதைப்போம். வாங்க ஐயா. சரி ஐயா,
முன்னுக்கு நிற்கிறாங்க பாருங்க, வடிவா பாருங்க. முன்னுக்கு என்ன நடக்குதுன்றதை அவதானிச்சுட்டு வாங்க. ரெண்டு இடத்துல சைன் வைக்கணும்.
இந்தாங்கம்மா, கவனமாக கொண்டு போங்க.
பிரேமன் சரி
கவனம் அப்படிங்க.
வாங்க,
ம் கவனமாக கொண்டு போங்க.
நந்தகுமாருக்கு
இந்தாங்கம்மா, கவனமாக கொண்டு போங்க. கொஞ்சம் பாரம், கவனம் அப்படிங்க. ம் கொஞ்சம் பாரம் பார்த்து பிடிங்க. அம்மா கவனமாக பிடிங்க. கொண்டு போவீங்களா? இப்போ இடத்துல வைக்கிறேன்னு சொல்லுங்க, நான் வச்சு விட்றேன். வாங்க, பார்த்துக்கொள்ளுங்க. ஆ சரி அம்மா, சரி.
பாவம் ஒரு படியல் வாங்கடா, இஞ்சால வேண்டி கொடுங்கடா.
கொஞ்சம் காலி எடுங்க.
வேற மண்டபடியாக கொஞ்சம் பார்த்து தூக்கி தான் கொடுக்கணும்.
அவார்டெல்லாம் இப்ப இவ கொண்டு போறா. நன்றி. தாய் தாய் வா கொடு, வா கொடு. சைன் பண்ணிட்டியாம்மா ரெண்டு பேர்?
இந்தாங்க.
வா கொஞ்சம்.
இந்தாங்கம்மா பாரம், கொஞ்சம் பார்த்து பிடிங்க, கொஞ்சம் பார்த்து பிடிங்க பாரம். ஐயா வாங்க.
பாலப்பா
மொத்த வடியா காட்டுங்க.
எங்கட பாலப்பா.
நீங்களும் பண்ணுங்க. ஹலோ ஓமாக்கா சொல்லு.
ஆ சரி கொடுங்க.
அங்க அங்கே லைன் கொண்டு வைங்க.
ஆ
அங்கே சைன் பண்ணி வைங்க. அங்கே சைன் பண்ணிட்டா தானே ரெண்டு இடத்துல பண்ணுங்க. அங்கே கொடுங்க.
நிற்கிறீங்க?
ஒரு கொதித்த போட்டது.
ம் ம்
அஞ்சு லிட்டர் தண்ணியோட வந்துட்டார்.
நல்ல வேகமாக இப்போ வந்து கொஞ்சம்
என்ன எத்தனை ஏக்கர்ட்ட கிடக்குது?
பதினஞ்சு பத்து கிடக்கு.
கொஞ்சம் பத்து கிட்ட கிடக்கு.
எல்லாரும் பன்னிரெண்டு வடியாலுமே
எல்லாரும் அந்த ஒழுங்கமைப்பு உண்மையிலுமே நல்லா இருந்தது.
ஆமா போங்க தம்பி, நீ போ, நீ போ. இதையும் கொடுங்க டேவிட். வா வச்சுடா வச்சுடா. இந்த அம்மா கொண்டு கொடுங்க பாத்தி.
ஆ
சரி அவ்வளோதான்.
ம் வாங்க தம்பி வாங்க.
ஒரு நான் சொல்லட்டுமா? அங்கே வச்சுனீங்களா?
ரெண்டு இடத்துல சைன் வச்சு வர வடியால் லேட் ஆகுது.
ம்
அங்கே போ.
நீங்க வாங்குங்க அம்மா.
சைன் வச்சுட்டீங்க. கவனம். வேறு யாரும் நிற்கணுமா? இந்தாங்க அக்கா.
ஒன்று கொஞ்சம் மேலே வாங்கி டேவிட் உண்டு.
என்ன
ம் ஆ
படத்துல எக்கச்சக்கமா வர போகுது. படத்துல நல்ல டேக்கர்.
இங்கே திரும்பி பாருங்க.
முகத்தை காட்டுங்க சசி.
ம்
எதுல இருந்து எந்த ரோடு?
சைக்கிள்களில் வந்து கொண்டு போயிடும். கூடுதலாக சைக்கிள் தான் நீங்கள் நிற்கிது.
ம் கொஞ்சம் கொடுக்கும். இல்லை.
அப்ப இதுல என்ன ஜி சொரக்கட்டை உண்டு. ஆமாம்மா ரைட். அப்போ கொண்டு அஞ்சு
அஞ்சு பேர் விற கிடக்குது.
ஓ பேக் அஞ்சு தானே? என்ன அந்த பேக்கு கீழே போடுங்க.
அதால் நாங்கள் இறக்கி வச்சுட்டு போக போகிறோம்.
கீழே போடுங்க.
அம்மா நிற்கிறபடியாக எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதோட ஜிஎஸ் நிற்கிறார்,
இதுக்கு அஞ்சு இருக்கா ஐயா?
ஓ
ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த இதுதான் ப்ரெஷர் இல்லாமல் கிடக்கு எங்களுக்கு.
சரி.
அப்ப அதை அவுக்கணும். பாட்டி அதை அவ்வளோ
அரிசி பேக்கே மஞ்சள் அஞ்சு இடம். ஓ
பேக் அவ்வளோ.
ஓ ஓ சரி சரி.
உங்க கூட எல்லாம் அங்கே
நான் சரி என்ன நானே என்ன கூப்பிட்றீங்களா?
ஒரு மாதிரி கொடுத்து முடிஞ்சுது.
முடிஞ்சது. அது எப்படின்னு சொல்லிச்சுன்னா இவ்வளோ வேகமாக கொடுக்க வேண்டிய காரணம் வந்து ஜிஎஸ் எல்லார்ட்ட ஒத்துழைப்பும் தானே. நான் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டபடியாக கடாடான்னு கொடுத்துட்டேன்.
உண்மையாக தான்
கட்டாயம் மழை வர வரதுக்கான அறிகுறி தான் நிறையவே இருக்குது.
அறிவுரை இருக்குது. உண்மையிலேயே அம்மாவுக்கு வந்து எங்களோட யூடியூப் சேனல் ஊடாக
ஒரு மிக்க மிக்க நன்றி, பெரிய நன்றி என்று தான் சொல்லிக்கொள்ள வேணும்.
கடுமையான ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி. அம்மா வந்து உண்மையிலுமே இதுக்குள்ள வந்து முகம் காட்ட விரும்பாட்டிக்கும் கூட ம்
இந்த நேரத்தில் கிடைக்கிற உதவி வந்து ஒரு என்ன சொல்கிறது, அம்மா மினக்கட்டு கொழும்புல இருந்து எங்களோட கதைச்சி போட்டு உடனே பஸ்ஸில் வந்துவா.
கொழும்புலேருந்து வந்து பஸ்ஸில் பஸ்ஸில் வந்து மணியால் வந்து ஆட்டோவில் பிடிச்சி கொண்டு வந்தவா.
பஸ்ஸில் வந்து பவனியாவில் இறங்கி அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி கொண்டு வந்துவா.
பெரிய ஒரு நன்றி அம்மாவுக்கு உண்மையிலுமே எல்லாரும் சார்பாக.
உண்மையாக தான்,
என்ன அப்போ இதோட நாங்கள் இந்த இதை முடிச்சுக்கொள்வோமே.
உண்மையாக தான். இதோட உண்மையிலேயே இதை முடிச்சு கொள்கிறோம்.
முடிச்சுக்கொள்கிறோம்.
அம்மாவுக்கு மிக்க மிக்க நன்றி.
நன்றி. திருப்பி திருப்பி நன்றி சொல்ல நன்றி சொல்லி உண்மையாக ஈடாகாது.
திரும்ப திரும்ப
ஒரு தனி ஒரு நபராக அது முன்னின்று வந்து எவ்வளோ பேருக்கு வந்து அந்த உலர் உணவு பொதியில வந்து கொடுத்ததுக்கு எல்லாரும் சார்பாக நாங்கள் நன்றி சொல்லிக்கொள்கிறோம்.
ஓ அதோட ஜிஎஸ்க்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி சொல்லிக்கொள்கிறோம்.
வேணா
ஓ
என்னென்றால் பொதியெல்லாம் கொடுத்தாச்சு. கொடுத்தா பிறகும் எல்லாம் இங்கே ஜிஎஸ் ஆஃபீஸில் நான் தான் இந்த பொதியை கொடுத்தேன் நான் எல்லாம் ஒரு லெட்டர் மாதிரி ஒன்று எழுதி சைன் வச்சு கொடுத்து தான் அம்மா போகணும்.
அனர்த்தம் தொடர்பாக கலந்துரையாடியும் உள்ளேன். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கியதையிட்டு திருப்தி அடைகிறேன்.
சரி, நன்றியா.
இதுலையா?
ரெண்டு பேரும் அமைச்சர் சுகாதாரத்தை போட்டு.